அனைவருக்கும் வணக்கம். TNPSC கேட்கக்கூடிய முக்கியமான பொதுத்தமிழ் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு மதங்களின் நல்லிணக்கம் காண சமரச சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்தினார்? ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு மதங்களின் நல்லிணக்கம் காண சமரச சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்தினார்? 1865, 42வது வயதில். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு பசிப்பிணி போக்க தருமசாலையை நிறுவினார்? ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு பசிப்பிணியை போக்க தருமசாலையை நிறுவினார்? 1867, 44 வயதில். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு அறிவு நெறி விளங்க சத்திய ஞான சபையை நிறுவினார்? ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு அறிவு நெறி விளங்க சத்திய ஞான சபையை நிறுவினார்? 1872, 49வது வயதில். ராமலிங்க அடிகளாரின் தாரக மந்திரம் எது? ராமலிங்க அடிகளாரின் தாரக மந்திரம் எது? அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ராமலிங்க அடிகளாரின் கோட்பாடு எது? ராமலிங்க அடிகளாரின் கோட்பாடு எது? ஆன்மநேய ஒருமைப்பாடு. ராமலிங்க அடிகளாரின் கொள்கை யாது? ராமலிங்க அடிகளாரின் கொள்கை யாது? ஜீவகாருண்யம் அதுவே பேரின்ப வீட்டின் திறவுகோல். ராமலிங்க அடிகளாரை புதுநெறி கண்ட புலவர் என பாராட்டியவர் யார்? ராமலிங்க அடிகளாரை புதுநெறி கண்ட புலவர் என்று பாராட்டியவர் யார்? பாரதியார். உ.வே.சா அவர்கள் ஓலைச்சுவடிகளை கண்டெடுத்த இடம். உ.வே.சா அவர்கள் ஓலைச்சுவடிகளை கண்டெடுத்த இடம். கொடுமுடி, ஈரோடு மாவட்டம். உ.வே.சா நூல் நிலையம் 1942இல் எங்கு தொடங்கப்பட்டது? உ.வே.சா நூல் நிலையம் 1942இல் எங்கு தொடங்கப்பட்டது? சென்னை பெசன்ட் நகர். உ.வே.சா நினைவு இல்லம் உள்ள மாவட்டம் எது? உ.வே.சா நினைவு இல்லம் உள்ள மாவட்டம் எது? திருவாரூர் மாவட்டம் உத்தமனாபுரம் ஊர்.
கடைசி வரை நம்பிக்கை என்ற சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? கடைசி வரை நம்பிக்கை என்ற சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? டென்டில் ஃபிங்கர்ஸ். டென்டில் ஃபிங்கர்ஸ் என்ற நூலை எழுதியவர் யார்? டென்டில் ஃபிங்கர்ஸ் என்ற நூலை எழுதியவர் யார்? அரவிந்த் குப்தா. காகிதத்தில் உருவம் செய்யும் முறையை ஜப்பானியர் எவ்வாறு அழைத்தனர்? காகிதத்தில் உருவம் செய்யும் முறையை ஜப்பானியர் எவ்வாறு அழைத்தனர்? ஓரிகாமி. சடகோவின் நினைவாலயத்தில் எழுதப்பட்ட வாசகம் எது? சடகோவின் நினைவாலயத்தில் எழுதப்பட்ட வாசகம் எது? உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல். சடகோ வாழ்ந்த நகரம் எது? சடகோ வாழ்ந்த நகரம் எது? ஹிரோஷிமா. Thank you for வாட்சிங்.